பிக்பாஸ் தமிழ் எட்டு போட்டியாளர்கள் பட்டியல். பிக்பாஸ் தமிழ் சிறிய திரையில் புதிய சீசனுடன் திரும்ப தயாராக இருப்பதால் அமைதியாக இருப்பது கடினம். பிக்பாஸ் தமிழ் சீசனில் வெற்றி பெற்ற முதல் வைல்ட் கார்டு என்ற பெருமையை விஜய் அர்ச்சனா படைத்தார். அர்ச்சனா ரவிச்சந்திரன் தனது பெயரை வரலாற்று புத்தகங்களில் பதிவு செய்து வெற்றியாளர் கோப்பையை உயர்த்திய முதல் வைல்டு கார்டு போட்டியாளர் என்ற பெருமையை பெற்றார். பிபி தமிழ் ஏழு ஐ நீங்கள் ரசித்திருந்தால் புதிய சீசனில் அதிக நாடகம் மற்றும் திருப்பங்களுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். புதிய புரோமோவுடன் பிக்பாஸ் தமிழ் திரும்புவதை விஜய் தொலைக்காட்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. வெளியான சில மணி நேரங்களிலேயே அந்த வீடியோ இணையத்தில் வைரலானது. நிகழ்ச்சியின் நெருங்கிய வட்டாரம் பிலிமிபீட்டிடம் பிரத்தியேகமாக கூறுகையில், ஏழாவது சீசன் பிளாக்பஸ்டருக்கு பிறகு தயாரிப்பாளர்கள் விஷயங்களை இன்னும் அதிகமாக எடுக்க விரும்புகிறார்கள். பிக்பாஸ் தமிழ் சீசன் எட்டு ஐ வெற்றிகரமான விவகாரமாக மாற்ற அவர்கள் எந்த கல்லையும் விட்டுவிடவில்லை. தெரிந்த பிரபலங்களை அணுகுவது முதல் கொண்டு வருவது வரை. ஒரு புதிய தீம், நடிகர்கள் மற்றும் படைப்பாற்றல் குழுக்கள் சீசன் அனைத்து பார்வையாளர்களின் சாதனைகளையும் முறியடிப்பதை உறுதி செய்து வருகின்றன. மேலும் கமல்ஹாசனுக்கு பதிலாக விஜய் சேதுபதியை புதிய தொகுப்பாளராக கொண்டிருப்பதில் உற்சாகமாக உள்ளது. ரியாலிட்டி ஷோவில் தனக்கே உரிய பாணியை கொண்டு வரக்கூடிய ஒருவருடன் செல்ல சேனல் முடிவு செய்தது. மேலும் விஜய் சேதுபதியை விட யார் சிறந்தவர்? சமீபத்திய சலசலப்பை நம்புவதாக இருந்தால் பிக்பாஸ் தமிழ் சீசன் எட்டுக்கு மம்முட்டியின் மாஸ்டர் பீஸ் இணை நடிகை பூனம் பஜ்வா அணுகப்பட்டுள்ளார். அவரும் தயாரிப்பு நிறுவனமும் இணக்கமாக இருந்தால் ரியாலிட்டி ஷோவுக்கான புள்ளியிடப்பட்ட வரிகளில் அவர் கையெழுத்திடலாம் என்று கிசுகிசு ஆலைகள் தெரிவிக்கின்றன. சில விஷயங்கள். பிக்பாஸ் தமிழ் சீசன் எட்டில் பூனம் பஜ்வா பங்கேற்பது குறித்து அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் இல்லை.